Hello, good morning. எங்க பால் போயிட்டார்?
அவர் இருக்கிறாருங்க.
என்றைக்கு வேலைக்கு போயிலையா அவன்?
போனவர் இப்போ வந்தார் தேத்தன் குடிக்க.
பாத்தீங்களா, இதுகளைத்தான் நாங்கள் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். ஆஃபீஸ் போயிட்டு இடையில டீக்கு வாரது, சாப்பிட வாரது, மத்தியான சாப்பாட்டுக்கு வாரது, ஊர் பலாய்கள் கதைக்க வாரது, இது ஒது சரியோ? ஆ, நான் ஆஃபீஸில் ஒரு பெரிய மாஸ்டர் இருக்கிறேன், அதிகாரி வந்தது பாலுவ காணலன்னு சொன்னோன்னே இப்போ டீ குடிக்க வந்திருக்கிறான். என்ன நல்ல கதையா இருக்கு. மனுஷி நீ டக்குன்னு போட்டு உடைச்சிட்டா உண்மையை. கொடுங்க பால் வேட்ட.
ஹலோ,
எங்க பாலு?
அவர் போயிட்டாருங்க.
பாத்தீங்களா, ஓடிட்டானே ஓடிட்டானே, டீயை குடிச்சிட்டு ஓடிட்டான். ஆ, இப்ப இது எவ்வளவு நாள் இந்த வாடிக்கையை வச்சிருக்கிறான் வேலையை? இப்ப நாடு தழுவிய ரீதியில போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்குது. பிங்கர் பிரிண்ட் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, இதுக்குள்ள நீங்களும் அவனும் வந்து இப்படி என்னம்மா இது? இது what is this? உண்மையை சொல்லுங்க, போயிட்டானா இல்லையா?
போயிட்டாருங்க, போயிட்டார்.
இப்ப டெய்லி வாரதா?
இல்லை இல்லை இல்லை,
ஜே நீ பிரச்சனையில இப்ப உண்மையை சொல்லு. நானும் இப்ப ஜஃப்னா தான் நான் ரிட்டையர் ஆயிட்டேன். பிரச்சனையில இப்ப கதைகள் ஆபீஸுக்குள்ள இருந்து வந்ததை இவன் வெளியே அடிக்கடி வாரான் என்று சொல்லி உண்மையா?
எங்க இங்கே ஒலிக்கார வார
இல்ல, இவர் ஆபீஸுக்கு போயிட்டு சைனை போட்டுட்டு வெளியே வாராராம் அடிக்கடி, உண்மையோ?
விளங்கேற.
இவர் ஆபீஸுக்கு வந்து சைனை போட்டுட்டு வெளியே அடிக்கடி வாரார், உண்மையோ?
அவர் வெளியார சைனை போட்டுட்டு இங்கே வெளியார அடிக்கடி வேற.
அப்ப இப்ப டீ குடிக்க என்னத்துக்கு வந்தவன்?
அவர் இப்போதான் வந்தவருங்க. டீ குடிக்க பக்கத்தில் கடிதம் கொடுத்தவர், அப்போ வந்தவர்.
ம், ஆ, பக்கத்துல கடிதம் கொடுத்தாலும் வீட்டுக்குள்ள வரக்கூடாது. வேலை கண்டு வெளியே போனா போனாதான், வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வரலாம், சரியா? ஆ, இவள் உஷா என்ன செய்யறாள்?
ஆ சரியா. உஷா வீலான்னு இருக்கிறா.
ஆ, என்னையே தெரியாது. நான் பாலுவோடானே படிச்சேன். நான் புறம் என்ன, நான் பழைய போஸ்ட் மாஸ்டரா இருந்து இப்ப ரிட்டையர் பண்ணிட்டேன். பாலு இன்னும் வேலை செஞ்சோன்னு இருக்கிறான்.
என்ன எனக்கு தெரியும், நான் சுழிபுரம் கிழக்குங்க, அவர் சுழிபுரம் மேற்கு. அப்போ நான் செய்ததான் சுழிபுரம் மேற்கு.
ஆ,
நான் அப்போ எனக்கு சுழிபுரம் கிழக்கா பற்றி தானே எனக்கு தெரியும்.
சுழிபுரம் கிழக்கு, அவர் சுழிபுரம் மேற்கு, மேற்கும் கிழக்கும் இப்ப ஒன்று சேர்ந்திருக்கு. காதல் வயப்பட்டு கல்யாணம் முடிச்சிட்டீங்களே என்ன? சரி, இங்கே அதை விடமா. இப்ப பாலு இப்ப அடிக்கடி இப்படி வாரவனோ?
இல்லை, இங்கே அவர் தேதண்ணி குடிக்க இப்போ வந்தார் பக்கத்தில் போட்டு வரைக்கும்.
ம், இனி வந்தால் நான் உடனடியாக நிப்பாட்டி போட்டுவேன் அங்க சொல்லி, சரியா?
நீதி நியாயம் ஒன்று இருக்குதானே.
நீதி நியாயம்ண்டா இப்ப இப்ப இதே மாதிரி வந்துட்டு போறவன் ஒரே வாரான் போலதான் இருக்குது. புறம் என்ன?
அது போயாம வாராரு. இங்கே மத்தியானம் லஞ்சுக்கு வருவார்.
ம், அந்த பாத்தீங்களா, அந்த பாத்தீங்களா, அந்த பாத்தீங்களா, இதெல்லாம் சரியோ, இதெல்லாம் சரியோ?
மத்தியானம் என்ன சாப்பாட்டுக்கு வரத்தானே இங்கே போனேன். டியூட்டி முடிச்சு வீட்டை விட
ஆ, இது என்ன இது? இது பெரிய கரைச்சலா கிடக்கு. டீ குடிக்க வாரன்றான், சாப்பிட வாரன்றான், இது என்னப்பா ஆபீஸ்ல இருக்கு இல்லையா? அப்ப வேலையண்டா
ஆஃபீஸ் வேலை முடிச்சு தானே இங்கே வரீங்கண்ணா.
எத்தனை மணிக்கு வேலை முடியல? பின்னர் தானே வேலை முடியல அவனுக்கு.
பன்னெண்டு மணிக்கு அப்போ லஞ்ச் சாப்பிட போகிறேடி
நல்ல கதையா இருக்குது.
வையுங்க.
என்னண்டு வைக்கிறது? நிப்பாட்டவா வேலையில இருந்து பாலுவ?
ஓ நிப்பாட்டுங்க.
சரியம்மா, வணக்கம். நாங்க Sooriyan F M ல இருந்து கதைக்கிறோம்.
ஆ சொல்லுங்க.